அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம சேனல்ல சுத்தி பார்க்க போற ஊர் எதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம Mysore மகாராஜாக்களின் குலதெய்வமான Samundeshwari அம்மன் ஆலயத்தை தாங்க சுத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கோவில் இங்க உருவாக மிக முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகிஷாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுர மன்னனால தாங்க இந்த கோவில் இங்க உருவாகுது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மன்னன் சாகா வரம் பெற்றதாகவும் அந்த வரத்தினால அவர் பண்ண அட்டகாசங்களை அழிக்கிறதுக்காக நம்ம பார்வதி தேவி அவதரிச்ச ஊரு தாங்க இந்த ஊரு. இந்த ஊரோட பேரே என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அசுர மன்னனோட பேரை தாங்க வச்சிருந்திருக்காங்க. மகிஷா ஊர் அப்படின்னு தாங்க இருந்திருக்கு. காலப்போக்கில் அது Mysore ஆ மாறி இருக்குங்க. இந்த பெண் தெய்வமான Samundeshwari வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளியில பிறந்ததாகவும், இவங்க வந்து அந்த மகிஷாசுரனை வதம் செஞ்சு இந்த ஊர்லயே வந்து பார்த்தீங்கன்னா காலம் முழுக்க வந்து காவல் தெய்வமாக இருக்கிறதாகவும் வரலாறுல குறிப்பிட்டிருக்காங்கங்க. Mysore சென்ட்ரல் பிளேஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது Mysore லேருந்து எந்த சைடு பார்த்தாலும் தெரியணும் அப்படின்றதுக்காக சுமார் மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு அடிக்கு மேலே வந்து இந்த கோயிலை வந்து உருவாக்கப்பட்டதாக கூறப்படுதுங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் சாம்ராஜ்ய உடையார் Mysore ஆண்ட மன்னர் தான் வந்து இதை வந்து இந்த கோயிலை வந்து விரிவுபடுத்துவதாக கூறப்படுதுங்க. இந்த ஒரு கோயிலோட ராஜகோபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடுக்குகள்ங்க. இந்த ஏழு அடுக்குகள்லையும் ஒவ்வொரு அடுக்குகள்லையும் ஒவ்வொரு தங்க கலசம் உள்ளதா தெரிவிச்சிருக்காங்கங்க. அதெல்லாம் சரி, நீ எப்படா இங்கே வந்த அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம வந்தது Sai Vijaya tourism அவங்க மூலியமா தாங்க நாம இங்கே வந்தோம். நீங்களும் வேணும்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் லிங்க்கும் கொடுத்துருக்கேங்க. இப்போ நாம் எங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்துலேருந்து கிளம்புறோங்க. நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா K S R higher secondary school students மற்றும் வந்து டீச்சர்ஸுங்க, அவங்களும் நம்ம கூட வராங்கங்க. நாம் போயிட்டே இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரே குத்து பாட்டும் கும்மாளமாக நல்ல முறையாக போய் சேர்ந்தோங்க. Mysore க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு நாம் கிளம்பி காலையில் ஆறு மணிக்கு அங்கே கொண்டு போய் விட்டாங்கங்க. அங்கே நம்ம எல்லாருக்கும் ரூம் எடுத்து கொடுத்து அந்த ரூமில் வந்து ரீஃப்ரெஷ் ஆக சொன்னாங்கங்க. ஆகி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு இட்டு போனாங்கங்க. நாம போன இடம் தாங்க இந்த ஹோட்டலு. இங்கே பஃபேல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏகப்பட்ட ஐட்டங்களை வந்து டிஃபனாக போட்டாங்கங்க. ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அந்த ஹோட்டல் முன்னாடியே ஒரு ஃபோட்டோவுக்கு போஸை கொடுத்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. நாம் இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையேற போகிறோங்க. Samundeshwari அம்மனை வந்து மலையேறி தாங்க போய் பார்க்கணும். மலையேறி போய் பார்க்க போகிறோங்க. அங்கே நம்மளை வழி நடத்துறது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சாய் விஜயா டூரிசம்ங்க. அவங்க பின்னாடி தான் நாம் போயிட்டுருக்கோம். நீங்களும் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து சேருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முதல் என்ட்ரன்ஸ் இந்த கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வரோம்னா ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே வந்து கம்பீரமான ஒரு மகிஷாசுரன் சிலை ஒன்று இருக்குங்க. இந்த சிலையை தாண்டி தான் நம்ம போய் அம்மாவை போய் பார்க்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம Samundeshwari அம்மன் கோவில் வாசலுக்கு வந்துட்டோங்க. இதாங்க அந்த கோயில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Mysore வந்திருக்கோங்க. Mysore னு சொன்னாலே ஞாபகம் வர்றது Mysore மகாராஜா தாங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு சில பல கோயில்களும் ஃபேமஸா இருக்குங்க. நாம இன்னைக்கு வந்திருக்கிற இடம் எந்த இடம்னு பாத்தீங்கன்னா Samundeshwari அம்மன் கோவிலுக்கு தாங்க நாம இன்னைக்கு வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா Mysore அண்டர் கிரவுண்ட்ல இருந்து, அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் வந்து மேல இருக்கோங்க, ஹீல்ஸ் மேல இருக்கோங்க. இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஹீல்ஸ் மேலதாங்க அமைஞ்சிருக்கு. சும்மா வேற லெவல்ல பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமா இருக்கு. Mysore ல வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு ஃபேமஸான ஒரு இடங்க. வாங்க இந்த இடத்த நம்ம சுத்தி பார்ப்போம், என்னென்னலாம் இன்னும் ஸ்பெஷலா இருக்குன்றத. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு இடத்த மட்டும் பார்க்க போறது இல்ல, இன்னும் ஒரு அஞ்சு இடத்த பார்க்க போறோங்க. அது எந்தெந்த இடம் அப்படின்றத பின்னாடி வீடியோல பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். தாமரைப்பூ, அல்லிப்பூ இதெல்லாம் தான் இங்க ஃபேமஸ் போல. காலையை நிக்கிறான். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ரெண்டு கோபுரங்க, ஒரு பெரிய கோபுரம், இன்னொரு சின்ன கோபுரங்க. இது மட்டும்தான் இருக்கு. உள்ளார ஆனா நமக்கு மொபைல் not allowed. Friends வந்து பாத்தீங்கன்னா இங்க சைனாக்காரங்க முத கொண்டு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்குங்க இந்த இடமே, அட்டகாசமா இருக்கு. தேர்லாம் கூட இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படியே தான் நம்ம உள்ளார போயிட்டு இருக்கோம். கோயில் உள்ள நிறையா கியூ வரிசைலாம் போட்டிருக்காங்க. பட் ஆனால் இப்போ நம்ம வந்த நேரம் கூட்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால சிம்பிளாக இருக்குங்க. கோவில் வாசப்படி இதுதாங்க, சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. உள்ளார நுழைய பிரம்மாண்டமாக கட்டி வச்சிருக்காங்க. வேற லெவலில் இருக்கு. வாசல்ல பிள்ளையார். ஃப்ரெண்ட்ஸ் உள்ளார வந்து இப்படி தாங்க இருக்கு. உள்ளார கர்ப்பகிரகத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ சுவாரஸ்யமா இருக்குங்க. நாம ஆனால் அங்கே வந்து மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால யூஸ் பண்ண முடியல. சும்மா வெள்ளி தகடுகளால சூப்பரா அலங்கரிச்சிருக்காங்கங்க. அம்மாவை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையா இருக்குங்க. வேற லெவல்ல இருக்குங்க இந்த இடமே. நீங்க யாராவது உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா நம்ம சாய் விஜயாலயா டூரிஸ்டை கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா லோ பட்ஜெட்ல எட்டு வர்றாங்க. அது என்ன ரேட்டு, என்னென்ன இடத்துக்குலாம் நம்ம போறோம் அப்படின்றதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உள் கோபுரம். மொத்தம் நான் ரெண்டு கோபுரம் சொன்னேன் இல்லையா, இது ஒரு கோபுரங்க. இன்னொரு கோபுரத்தை வந்து இங்க இருந்து பார்க்கலாம்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் இருங்க. ஆ நல்லா தெரியுது, ஆனா லைட்டா தெரியுது. இங்க வந்து தலை விருட்சம் இருக்கு. ஆனா அந்த ஸ்தல விருட்சம் வந்து என்ன மரம் அப்படின்றது எனக்கு தெரியலங்க.
அந்த மரத்துக்கு தனியா ஒரு கட்டை கட்டி சூப்பரா வச்சிருக்காங்க. Samundeshwari அம்மன் இதுதாங்க கர்ப்ப கரகம். ஆத்தா உள்ளதாங்க இருக்காங்க. ஆத்தாவை பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடமே செம்ம சுவாரஸ்யமா இருக்குங்க, ஜாலியா இருக்கு. ஏன்னா நம்ம அதுவும் இல்லாம ஹீல்ஸ் மேல இருக்கோங்க, பன்னெண்டு கிலோமீட்டர் மேல இருக்கிறதுனால நம்மள வந்து இந்த பனிலாம் உரசிட்டு போறது செம்ம சுவாரஸ்யமா இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காவது டைம் கிடைச்சதுன்னா கன்ஃபார்மாக கான்டாக்ட் பண்ணி இங்கே வர்றதுக்கான முழு முயற்சியும் எடுங்க. ஏன்னா இந்த இடம் அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமா இருக்கு. நாம இன்னும் பல இடங்களை பார்க்க போறோம். ஆக்சுவலா இவங்க வந்து ரெண்டு நாள் டூருன்னு சொல்றாங்க. அது எந்தெந்த இடம் அப்படின்றத நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். மாப்பிள்ள போமா, டைம் ஆயிடுச்சு. நாம வந்தது வந்துங்க சாதாரணமா வரல, சுமார் முந்நூறு பேரை நாம வந்து இட்டுட்டு வந்திருக்கோங்க இன்னைக்கு. அந்த முந்நூறு பேரையும் நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாமே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் சரிங்களா. அவங்க எல்லாம் பார்த்துட்டு முன்கூட்டியே போயிட்டாங்க. சரி நம்ம ஒரு பிளாக் எடுத்துருவோம் அப்படின்றதுனால நம்ம கொஞ்சம் லேட்டா வீடியோ எல்லாம் பண்ணிட்டு கிளம்புறவங்க. அடுத்து நம்ம போற இடம் இன்னும் சுவாரஸ்யமான இடங்க. எந்த இடம்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம அவுட்ரு ஆயிட்டு இருக்கோங்க, வெளியில வந்துட்டோம். ஏன்னா உள்ளார வந்து மொபைல்லாம் நாட் அலோடுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு வழியா வெளியில வந்துட்டு இருக்கோங்க. சாமியை தரிசனம் பண்ணிட்டு அம்மாவை பார்த்துட்டு வெளில வந்துட்டு இருக்கோம். இதுதான் அவுட்ரு, வந்துட்டோம். வாசல் இதுதான் உள்ளார போற வாசல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போற இடம் Mysore Palace. அங்கதான் போறோம், வேற எங்கேயும் இல்லை. போயிட்டு பேலஸை பார்ப்போம், பேலஸ் எப்படி இருக்கு என்னன்னு சொல்லிட்டு. அங்கேயும் நமக்கு வீடியோ எடுக்க அலோடு உண்டா என்னன்றது தெரியல. இங்கேயும் வந்து வெளியில மட்டும்தான் அலோடு, உள்ளார அலோவ் பண்ணல சரிங்களா. நாம உள்ளார போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு என்னன்றத.